ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். This is Sai Rose A2Z. Exotic fruit பிளான்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஜனவரி டு ஜூன் தான் பெரும்பாலான வெரைட்டிஸ்க்கு பீக் சீசன். ஸோ அந்த வகையில் கண்கவர் அழகான சுவையான வாட்டர் ஆப்பிள் வெரைட்டிஸ்க்கும் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து பீக் சீசன். நம்மளோட அக்ரின் கார்டன்ஸ்ல 21 வகையான வாட்டர் ஆப்பிள் பிளான்ட்ஸ் நம்ம வந்து கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிறோம். அதுல இருந்து நாற்றுகள் உற்பத்தி பண்ணி சேல்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதுல ஒரு வகை வாட்டர் ஆப்பிள் தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட என்னென்ன வாட்டர் ஆப்பிள் வெரைட்டிஸ்ல தற்சமயம் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோல நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். தைவான் ஜியாண்ட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா King Kong Champa, King Kong round giant, Dalari Champa, Indian white, Thailand white, Thailand red, Thailand green, Bali Champa, Umar Champa, honey Champa, Beera Champa, round sweet, Indian regular, mini red Champa. So இது இல்லாமல் பேங்காக் சம்பா, மதுடெல்லி, வேரிகேட்டட் சம்பா இதெல்லாம் இருக்குது. இன்னும் நிறைய நம்ம தொடர்ந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம இதில் என்ன பார்க்க போறோன்றதை இப்போ பார்த்துடலாம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற வாட்டர் ஆப்பிள் வெரைட்டி இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க இல்லையா, இந்த வெரைட்டியை பற்றி தான். எஸ், இந்த இலையை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது வந்து வேரிகேட்டட் வாட்டர் ஆப்பிள். இந்த வேரிகேட்டட் அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த லீவ்ஸோட அந்த பேட்டர்னை வச்சு தான் நம்ம அந்த வேரிகேட்டட் சொல்றது. வேரிகேட்டட் சப்போட்டா, வேரிகேட்டட் கொய்யா, வேரிகேட்டட் நாவல், இப்படி நிறைய ஃப்ரூட் பிளான்ட்ஸ்ல வந்து வேரிகேட்டட் வெரைட்டிஸ் இருக்குது. அந்த இலை வந்து அந்த மாதிரி அந்த பேட்டர்னில் வருது. அதாவது ஒயிட் அண்ட் கிரீன் மிக்சடாக வருது. சில வகை பழச்செடிகளில் பார்த்தீங்கன்னா பழமும் வந்துட்டு அந்த வேரிகேட்டட் பேட்டர்னில் வரும். ஸோ இந்த வேரிகேட்டட் வாட்டர் ஆப்பிள் வந்துட்டு வேரிகேட்டட் பேட்டர்ன் வருமா அப்படின்னு எங்களுக்கு தெரியாமல் இருந்தது. ஸோ இந்த தடவை தான் வந்து ஈல்டு ஸ்டார்ட் ஆயிருக்குது. நிறைய ஃப்ளவர்ஸ் இருந்தது, பட் ரெண்டே ரெண்டு ஃப்ரூட் தான் வந்துட்டு கன்வெர்ட் ஆயிருக்குது. மற்றதெல்லாம் நிறைய ட்ராப் ஆயிடுச்சு. ஸோ இந்த ரெண்டுமே இன்னைக்கு நம்ம ஃப்ரூட் ரிவ்யூ எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். ஸோ இது ஃப்ரூட் சைஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இல்லை. நம்மளோட தாய்லாந்து ரெட்டோட கம்பேர் பண்ணும்போது அதில் ஆஃப் the size தான் இருக்குது. இது ஃபுல்லாக விளைஞ்சிருக்குதா இல்லையான்னு கூட தெரியல. பட் ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு அந்த ஃபினிஷிங் பார்க்கும்போது விளைஞ்ச மாதிரி தான் இருக்குது. அதனால இன்னைக்கு இதை நம்ம பறிச்சுக்கலாம். ஸோ இதுதான் சைஸு, கலரு இந்த வேரிகேட்டட் வாட்டர் ஆப்பிளில் பார்த்தீங்க அப்படின்னா. எஸ், இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பாருங்க, இது வந்து நம்ம பறிச்சுட்டு வந்த வேரிகேட்டட் வாட்டர் ஆப்பிளோட ஃப்ரூட்ஸ் இது. ஸோ இது வந்து நல்ல ஒரு மேட் ஃபினிஷ் தான் இருக்குது, ரொம்ப ஷைனிங் ஃபினிஷ் இல்லை. இப்போ நீங்கள் பக்கத்தில் பார்க்கறது வந்து நம்மகிட்ட இருக்க தாய்லாந்து ரெட்டு. ஸோ இந்த தாய்லாந்து ரெட்டு கூட நம்மகிட்ட இன்னும் ஃபுல் விளைச்சல் ஆகல, ஒரு 70% விளைச்சல தான் அதை நம்ம பறிச்சுட்டு வந்துருக்கிறோம். ஸோ அதோட கம்பேர் பண்ணும்போது இந்த சைஸ் என்ன அப்படின்றது உங்களுக்கு இந்த வீடியோ வச்சு நீங்கள் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கலாம், இப்போ நம்ம காமிக்கிறத வச்சு. ஸோ தாய்லாந்து வாட்டர் ஆப்பிள் கூட நம்மகிட்ட நிறைய அந்த ஃப்ரூட் டிராப்பிங்ஸ் ஆகிட்டு தான் இருக்குதுன்னு தடவை இன்னுமே பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஃபுல் விளைச்சல வரல. எஸ், இப்போ நம்ம வந்து கட் பண்ணியாச்சு. நம்மளோட வெரிகேட்டட் வாட்டர் ஆப்பிள் ஃப்ரூட் வந்து டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து சீட்லெஸ் தான். ஸோ பெரும்பாலும் வாட்டர் ஆப்பிள் அந்த சீடு இருக்கிற வெரைட்டிஸ் தான் பார்த்தீங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து கொஞ்சம் லோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சீடு இல்லாத வெரைட்டிஸ் எல்லாமே ஓரளவுக்கு டீசென்ட் டேஸ்டோட தான் இருக்கும். ஸோ இந்த வேரிகேட்டட் வாட்டர் ஆப்பிள் ஃப்ரூட் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்குது. டெக்ஸ்சர் வந்து ஹார்டாக இல்லை, நல்லா வாட்டரிஷாக இருக்குது. பட் ஸ்வீட்னஸ் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம தாய்லாந்து சம்பாவோட அந்த ரெட் சம்பாவோட கம்பேரே பண்ண முடியாது. ரொம்ப லோ ஸ்வீட்னஸ் தான்.
ஸோ இந்த தாய்லாந்து ரெட் சம்பாவை பொறுத்த வரைக்கும் டெக்ஸ்சர் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், வாட்டர் நிறையா இருக்கும், பிரச்சனை இல்லை. ஸ்வீட் வந்து எக்ஸசிவாக சூப்பராக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த தாய்லாந்து ரெட்டுக்கு வந்து நாங்கள் வந்து 10க்கு 8 மார்க் கொடுக்குறோம் அப்படின்னா இந்த வேரிகேட்டட் வாட்டர் ஆப்பிளை பொறுத்த வரைக்கும் 10க்கு 3.5 தான் நம்ம மார்க்ஸ் கொடுக்க முடியும். ஸோ இந்த வேரிகேட்டட் வாட்டர் ஆப்பிள் பிளான்ட் நம்ம கிட்ட 6 இன்ச் பாட்டில் லேயரிங் பிளான்ட் வந்து நிறைய பிளான்ட் விற்பனைக்கு இருக்குது. வேணுன்றவங்க அக்ரீன் கார்டன்ஸை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். கண்டிப்பா இந்த ஃப்ரூட் பிளான்ட் உங்களோட கலெக்ஷன்ல ஒரு சூப்பரான வாட்டர் ஆப்பிள் கலெக்ஷன் இருக்கும். Thank you so much for வாட்சிங் this video. Have a wonderful gardening experience. Bye bye friends. Thank you.